பனிக்காலம் தொடங்கிவிட்டாலே முகம், கை, கால் என உடல் முழுக்க பனிப்பற்றும் வெடிப்புகளும் நம்மை பாடாய்படுத்தும். நம்முடைய சருமத்தை பார்க்க நமக்கே எரிச்சல் உண்டாகும். இதற்கு நல்ல தீர்வு ஆயில் மசாஜ் தான். ஆனால் ஒவ்வொரு ஆயிலையும் நாம் பயன்படுத்துகிற முறை வேறு வேறு. பனிக்காலத்திலும் அளவுக்கு அதிகமான குளிரிலும் நம்முடைய சருமம் அதிகமான வறட்சியை சந்திக்கும், அரிப்பு உண்டாகும், சருமத்தில் வெள்ளை வெள்ளையாக பனி வெடிப்பு உண்டாகும். ஆனால் அதே சருமத்தை நாம் முயற்சித்தால் பட்டு போல் மிருதுவாக்க முடியும். ஆனால் சில எண்ணெய்கள் நம் சருமத்தை மென்மையாக்கும். அவற்றை எப்படியெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்று தற்போது பார்ப்போம். ஆலிவ் ஆயிலை நீங்கள் குளிக்கும் தண்ணீரில் சில துளிகள் சேர்த்து குளிக்கலாம். இது சருமத்திற்கு சிறந்த மாய்ச்சரைசராக செயல்படும். இதிலுள்ள ஒமேகா 3 மற்றும் வைட்டமின் இ தோல் வறட்சியை தடுக்கும். கடுகு எண்ணெய் தோலில் வெள்ளையாக படிந்திருக்கும் பனிப்பற்றியை நீக்கும். சில துளிகள் கடுகு எண்ணெயை எடுத்து முகம் மற்றும் கை கால்களில் நன்கு தேய்த்து சில நிமிடங்கள் கழித்து கழுகினால் பனிக்காலங்களிலும் சருமம் மென்மையாக இருக்கும். தோள்களில் உண்டாகும் வறட்சிக்கு சிறந்த தீர்வு தேங்காய் எண்ணெயும் உப்பும் தான். 1 டீஸ்பூன் உப்புடன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து கலந்து சருமத்தில் அப்ளை செய்து சிறிது நேரம் கழித்து வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் Facebook, வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம மருத்துவ kurippugal, azhagu kurippugal, தொழில்நுட்ப செய்திகள், சினிமா செய்திகள் என அனைத்தையும் ஒரே இடத்துல நீங்க பெறணும்னா மறக்காம எங்க SMart tAlk சேனலை subscribe பண்ணுங்க.